Welcome to Rathna Thoughts. அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகம். ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை கற்க மறுத்தால் வாழ்க்கை கடினமாகும். இரு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக கையாள வேண்டும். அதுபோலவே எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக பழக வேண்டும். அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளது. யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை. வாழ்க்கை என்பது உனக்காக இடத்தை தேடுவது அல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. இங்கே சிலருக்கு இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் பலருக்கு வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என்ற கவலை. காசு இருந்தால் மட்டும் அனைத்தையும் பெற்றுவிட முடியாது. விரும்பிய சிலவற்றை அடைவதற்கு சற்று பொறுமையும் வேண்டும். புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். உங்கள் நல்ல குணங்களை பற்றி பேச ஒருவரும் இல்லை. ஆனால் குறைகளை சொல்ல மட்டும் ஊரே கூடும். கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்து இருக்கின்றன நம் நிறைவேறாத ஆசைகள். நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகளை சந்திக்கிறீர்கள். நமக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பது நல்லது. உண்மையாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் ஏமாற்றப்படுகிறார்கள். ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, அவர் செயலை பார்த்து நம்பு. நீங்கள்தான் உலகம் என்று இருப்பவர்களுக்காக நீங்கள் எதையும் செய்யலாம், தவறில்லை. ஆனால் வேண்டாம் என விட்டு சென்றவர்களை மட்டும் தேடி போகாதீர்கள். அங்கு உங்களுக்கு அவமானங்கள் காத்திருக்குமே தவிர அன்பு இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.